லலித் ஒரு இன்ஜினியர். அவர் ஒரு பெரிய கார் கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருந்தாரு.
வெரி குட் லலித், நீ சொன்ன இந்த புது பிளானால நம்மளுக்கு நிறைய லாபம் வந்திருக்கு.
Thank you sir.
Good work.
Sir, நான் உங்களுக்கு என்னுடைய ட்ரீம் ப்ராஜெக்டை பற்றி சொன்னேன்ல.
ஆமாமா, நான் அதை பத்தி நிறைய பேர்கிட்ட பேசினேன். யாராவது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி இருந்தா நான் சொல்றேன். அப்போ நீ அதை ஸ்டார்ட் பண்ணு.
Okay sir, thank you so much.
லலித்துக்கு ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட் இருந்தது. சூரிய கதிர்களோட சக்தியால கார் ஓட்டணுங்கிறது தான். அதாவது த வண்டர் கார். கடந்த மூணு வருஷங்களா ராத்திரி பகல்னு பார்க்காம இந்த புது காரோட டிசைனையும் அதோட மெக்கானிசம் அதையும் கண்டுபிடிச்சாரு. அவருடைய கண்டுபிடிப்பு மேல பயங்கர நம்பிக்கை இருந்துச்சு. அதனால அவருடைய நிறைய நேரங்களை அவருடைய ட்ரீம் ப்ராஜெக்ட பத்தியே நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா
லலித், உன்னுடைய ட்ரீம் ப்ராஜெக்டை ஒரு இன்வெஸ்டர் முன்னாடி கொண்டு வந்து காமி. அவர் ஓகே சொல்லிட்டாருன்னா இன்னைக்கு சாயந்தரம் அதை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
Great sir.
இந்த விஷயத்தை கேட்ட உடனே லலித்துக்கு ரொம்ப சந்தோஷம். சாயந்தரமும் ஆச்சு. அவரோட இன்வெஸ்டரோட மீட்டிங்கும் நடந்துச்சு. அவங்களுக்கு முதல்ல அவரு டிசைன்ஸ காட்டினாரு. அப்புறம் மெக்கானிக்கல் டயக்ராம காட்டினாரு.
ஆனால் சார், இந்த கார் டெமோ மாடலை நான் தயார் பண்ணுறதுக்கு எனக்கு ஆறு மாதம்தான் ஆகும். அதுக்கப்புறம் இது மார்க்கெட்டில் ஒரு கலக்கு கலக்கும்.
Lalit, I understand your idea. ஆனால் இந்த மாதிரி கார் வெறும் பேப்பரில் மட்டும்தான் நல்லா இருக்கும். நான் இந்த மாதிரி ஃபெயில் ஆகிற காருக்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன்.
இன்வெஸ்டர் சொன்னதை கேட்டதும் லலித்துக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. உடனே அவருடைய கேபினுக்கு போயிட்டாரு. கொஞ்ச நேரத்துல அவருடைய பாஸ் அவரை சந்திக்க வந்தாரு.
கவலைப்படாதப்பா, இவர் இல்லைன்னா இன்னொருத்தர் வருவார். நல்ல இன்வெஸ்டர் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைப்பாரு.
Okay sir.
இந்த மாதிரிதான் லலித் அவருடைய கம்பெனில வேலை பார்த்துட்டு இருந்தாரு. இன்வெஸ்டரை எதிர்பார்த்தும் காத்துக்கிட்டு இருந்தாரு. நேரங்களும் போய்கிட்டே இருந்தது. இன்னும் ஒரு வருஷமும் கடந்து போயிடுச்சு. இன்னைக்கு லலித் ரொம்ப கவலையோட இருந்தாரு. அவருடைய ட்ரீம் ப்ராஜெக்டை இது வரைக்கும் அவரால் ஆரம்பிக்கவே முடியல.
இந்த வேலை செய்யறதை விட ஏதாவது கேரேஜில் வேலை செஞ்சால் நல்லா இருந்திருக்கும். ஃப்ரீயாக இருக்கும்போது என்னுடைய கிரணை, என்னுடைய வண்டர் காரை நான் தயார் பண்ணியிருக்கலாம். இந்நேரம் அது ரெடியாக இருக்கும்.
அவரு ஒரு முடிவுக்கு வந்தாரு. மறுநாளே அவரோட பாஸ் கிட்ட அவரோட ரெசிக்னேஷன் லெட்டரை கொடுத்தாரு. அப்புறம் ஒரு சாதாரண கேரேஜ்ல அவர் ஒரு வேலையை தேடினாரு.
தம்பி, நீ ஒரு இன்ஜினியர், நீ ஏன் இங்க வந்து வேலை செய்யலாம்னு நினைக்கிற?
ஏன்னா எனக்கு ஒரு கனவு இருக்கு, அது வண்டர் கார். முடிஞ்ச அளவுக்கு உடனே நான் அந்த காரை தயார் பண்ணணும்.
சரிப்பா.
லலித் அந்த கேரேஜ்ல வேலைக்கு சேர்ந்தாரு. பகல்ல அந்த கேரேஜ்ல அவர் வேலை பாப்பாரு. அப்புறம் சாயந்தர நேரங்கள்ல ரெண்டு மூணு மணி நேரத்தை தன்னுடைய ட்ரீம் காருக்காக அவர் செலவு செஞ்சாரு. லலித்தோட கனவு நிறைவேற போகுதுன்னு அவருக்கு ரொம்ப சந்தோஷம்.
இப்படியே எட்டு மாதங்கள் கடந்து போச்சு. இப்போ லலித்தோட வண்டர் கார் கூடிய விரைவில் ஓட ஆரம்பிக்க போகுது. அதுக்கப்புறம் லலித் ராத்திரி பூராவும் அந்த காருக்காக வேலை பார்த்தாரு. அதுக்கப்புறம் ரெண்டு வாரங்கள் கடந்ததுக்கு அப்புறம் அந்த லலித் வண்டர் கார்ல தன்னோட சாவிய செலுத்தினாரு. வண்டர் கார் ஓட ஆரம்பிச்சது. வண்டர் கார் மேல ஒரு சோலார் பேனலும் இருந்துச்சு. அது மூலமா சூரிய கதிர்களோட சக்தி கிடைச்சது. இன்னைக்கு லலித்தோட சந்தோஷம் தாங்க முடியல. லலித் கிட்ட மீடியாக்காரங்களும் இன்டர்வியூ கேட்கறதுக்காக வந்தாங்க.
சார், இந்த காரை தயார் பண்ணுறதுக்காகவே உங்கள் வேலையை விட்டுட்டீங்கன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். என்ன சொல்கிறீங்க? அது நல்லது தான். என் வேலையை நான் விடாமல் இருந்திருந்தா இந்த வண்டர் காரை நான் தயார் பண்ணியிருக்கவே முடியாது. ஆனால் நீங்கள் உங்கள் ஜாபை விட்டதுனால நீங்கள் நிறைய ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்களே. ஆமாம், கனவு நனவாகணும்னா எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அதை எதிர்த்து தான் தீரணும். அது வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி. லாஸ்ட் கொஸ்டின் சார், இந்த கார் மாடலை நிறைய இன்வெஸ்டர்ஸ் ரிஜெக்ட் பண்ணாங்களாமே? ஆமாம், எத்தனையோ பேர் ரிஜெக்ட் பண்ணாங்க. இந்த கார் பேப்பர் வரைக்கும் தான் நல்லா இருக்கும், உண்மையிலேயே இது நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் அவங்கெல்லாம் நினச்சாங்க. ஆனால் நீங்கள் இப்போ பார்க்குறீங்கல்ல.
லலித் அவருடைய வெற்றினால ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. மறுநாள் லலித்தோட வீட்டுக்கு அதே இன்வெஸ்டர் வந்தாரு.
லலித், நீ செஞ்சு காமிச்சிட்ட. நான் இப்படி நடக்கும்னு நினைக்கவே இல்லை. You are great.
Thank you sir.
நீ எப்படியோ இதை சாதிச்சிட்ட. நாம கான்ட்ராக்ட் பண்ணிக்கலாமா? வண்டர் காரை பெரிய ஃபேக்டரி அளவுல தயார் பண்ணலாம்.
வேணாம் சார், அதுக்கு அவசியம் இல்லை. நான் இந்த காருடைய டீலை ஒரு ஜாப்பனீஸ் கம்பெனியோட சைன் பண்ணிட்டேன்.
What?
Yes sir, நீங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்தீங்க.